ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி பதினெட்டு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு. அவ்யக்த பாப்தாதா மதுபன். நினைவு தினத்தை சக்திசாலியான தினத்தின் ரூபத்தில் கொண்டாடுங்கள். நினைவு தினத்தை சக்திசாலியான தினத்தின் ரூபத்தில் கொண்டாடுங்கள். இன்று பாப்தாதா தன்னுடைய அனைத்து அன்பிலேயே ஐக்கியமாகி இருக்கும் குழந்தைகளை பார்த்து குழந்தைகளின் அன்பிற்கு மறுமொழி கொடுத்து கொண்டிருக்கிறார். எப்பொழுதும் தந்தைக்கு சமமாக படைப்பவராக மற்றும் வரமளிப்பவராக ஆகுக. எப்பொழுதும் விஸ்வ கல்யாணக்காரி, விஸ்வராஜ்ய அதிகாரி ஆகுக. எப்பொழுதும் மாயா, இயற்கை மற்றும் அனைத்து சூழ்நிலைகளின் மேல் வெற்றி அடைபவராக ஆகுக. இன்று பாப்தாதா அனைத்து வெற்றி அடையும் குழந்தைகளின் நெற்றியின் நடுவே வெற்றியினுடைய திலகம் பிரகாசமாக இருப்பதை பார்க்கிறார். அனைத்து குழந்தைகளின் கைகளில் இதே வெற்றி கொடியை பார்க்கிறார். ஒவ்வொருவனுடைய உள்ளத்தின் ஓசையாக வெற்றி எங்களுடைய பிறப்புரிமையாகும் அப்படிங்கிற அந்த முழக்கம் ஒலிப்பதாக கேட்கிறோம். இன்று அமிர்த வேளையில அனைத்து குழந்தைகளினுடைய அன்பு மற்றும் ஆவகானத்தின் இனிமையிலும் இனிமையான பல்லவியை கேட்டுக்கொண்டிருந்தோம் அப்படின்னு சொல்றாங்க பாப்தாதா. பிரிந்து சென்று துடித்து கொண்டிருக்கும் தூர தூரத்தில் இருக்கும் கோபிகைகள் நதிக்கு சமமாக கடல்ல ஒன்றர கலந்து கொண்டிருக்கிறாங்க. பாப்தாதாவும் குழந்தைகளின் அன்பின் சொரூபத்தில் ஒன்றர கலந்துட்டார். ஒவ்வொருவரினுடைய இனிமையிலும் இனிமையான முத்து இதயத்தின் மாலையாக பாப்தாதாவினுடைய கழுத்தை நிரப்பிடுச்சு. ஒவ்வொருவரின் விதவிதமான எண்ணம் வகை வகையான இனிமையான இசையின் ரூபத்தில் ஒலித்து கொண்டிருந்தது. இப்பொழுதும் கூட நாலாபுறங்களிலிருந்தும் அநேக குழந்தைகள் பாப்தாதாவுக்கு நினைவின் மாலைகளை அணிவித்து கொண்டிருக்கிறாங்க. இன்றைய நாளை நினைவு தினத்தின் கூடவே சக்திசாலியான தினம் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்றைய இந்த நினைவு தினத்தில் எப்படி தொடக்கத்தில் பாப்தாதா குழந்தைகளின் தலையில் ஞான கலசத்தை வைத்தார். சாக்கார பாபா மூலமாக சக்திகளுக்கு உடல், மனம், பொருளை தானமாக உயில் எழுதி கொடுத்தார். அதே மாதிரியே சாக்கார உடல் மூலமாக சாக்கார பங்கின் கடைசி நேரத்தில் சக்தி சேனைக்கு உலக நன்மை காரியத்துக்கான will power, அதாவது ஆத்ம பலத்தின் வில் கொடுத்தார், அதாவது உயிர் கொடுத்தார். சுயம் தான் சூட்சம வதனவாசியாகி சாக்காரத்தில் குழந்தைகளை பொறுப்பாளராக ஆக்கினார். ஆகையினால இது சக்திசாலியான தினம். இன்று தந்தை அனைத்து குழந்தைகளினுடைய அன்பை சப்தத்திலிருந்து விலகி தனக்குள்ள நிரப்பிக்கொண்டே இருக்கிறார். இந்த நேரம் நாலாபுறங்களிலும் அனைவருடைய புகார்கள் மற்றும் ஆவகானம் செய்யும் ஓசை மிகவும் சக்திசாலியாக வந்து கொண்டிருக்குது. உங்கள் அனைவருக்கும் கேக்குதா அப்படின்னு கேட்குறாங்க பாப்தாதா. புது புது குழந்தைகளுக்கு பாப்தாதா விசேஷ ரூபத்தில் அன்பினுடைய பிரதிபலனை கொடுத்து கொண்டிருக்கிறாங்க. எப்படி பழைய குழந்தைகளுக்கு இரட்டை இன்ஜின்களுடைய லிஃப்ட் கிடைத்தது, அதே மாதிரி புதிய குழந்தைகளுக்கு குப்தமான உதவியின் பிராப்தியின் அனுபவத்தின் குஷியின் பொக்கிஷத்தினுடைய விசேஷ லிஃப்டை பாப்தாதா கிஃப்டாக கொடுக்குறாங்க. அவங்களுடைய அநேக புகார்களை சேவை மற்றும் எப்பொழுதும் உடன் இருப்பதினுடைய அனுபவம் மூலமாக புகார்களை ஊக்கம் உற்சாகத்தின் ரூபத்தில் மாற்றிக்கொண்டிருக்கிறோம். எப்படி புது குழந்தைகளுக்கு விசேஷமாக தந்தை மற்றும் சேவை மேல் பற்றுதல் இருக்குது, அதே மாதிரி பாப்தாதாவுக்கும் புது குழந்தைகள் மேல் விசேஷ சகயோகத்தினுடைய பார்வை இருக்குது. தந்தையும் அந்த மாதிரி குழந்தைகளின் அதிசய காரியத்தை மகிமை பாடிக்கொண்டிருக்கிறார். நல்லது. அனைத்து அன்பிற்குரிய எப்பொழுதும் ஒரு தந்தையின் அன்பில் ஐக்கியமாகி இருக்கக்கூடிய பாப்தாதாவை வெளிப்படுத்தக்கூடிய அனைத்து ஆத்மாக்களிடமிருந்தும் வெற்றி அடைந்ததற்கான வெற்றி மாலையை பெறுவதற்கு உரியவர் ஆகியிருக்கும் குழந்தைகளுக்கு அந்த மாதிரி வெற்றியடையும் தந்தைக்கு சமமான அனைத்து குணங்களை சாக்கார ரூபத்தில் பிரத்யட்சம் செய்யக்கூடியவர்களுக்கு, அனைத்து சித்திகளை சேவைக்காக ஈடுபடுத்துபவர்களுக்கு அந்த மாதிரி விஸ்வ கல்யாணக்காரி பாப்தாதாவுக்கும் இதய சிம்மாசனதாரியாக இருக்கும் அதிகாரி குழந்தைகளுக்கு பாப்தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம். நாமும் நம்மளுடைய பாப்தாதாவுக்கு அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம் செய்வோம். தீதி அவர்களையும் மற்ற குழந்தைகளையும் எதிரில் பார்த்து பாப்தாதா சொல்கிறாங்க, இன்று குழந்தைகளினுடைய விசேஷ சொரூபமாக என்ன இருந்தது? அன்பின் சொரூபத்தின் கூடவே புகார்களையும் கொடுத்தாங்க. எப்படி தந்தை ஞான கடலாக இருக்கிறார் அப்படின்னா கடலினுடைய விசேஷம் என்ன?
எவ்வளவு அலைகளோ அந்த அளவே அமைதியாகவும் இருக்கும். ஆனால் ஒரே நேரத்தில் இரண்டு விசேஷங்களும் இருக்குது. அதே மாதிரி தந்தைக்கு சமமாபவர்களிலும் வெளிப்படையாக நினைவு சொரூபம் மற்றும் உள்ளே சக்தி சொரூபம் என்ற இந்த விசேஷம் இருக்குது. எவ்வளவு சாக்கார சொரூபத்தில் நினைவு சொரூபமோ அந்த அளவே உள்ளே சக்தி சொரூபம் இருக்கணும். இரண்டும் சேர்ந்தே சமநிலையில் இருக்கணும். அந்த மாதிரி சமநிலை இருந்ததான்னு கேட்குறாங்க பாப்தாதா. எப்படி நேரமோ மற்றும் எப்படி தினமோ அந்த மாதிரி சொரூபமும் இருக்கத்தான் செய்யும். ஆனால் இரண்டின் சமநிலையினுடைய சொரூபம் தெளிவாக தென்படணும். இதுதான் ஆன்மீக தன்மை. தன்னுடைய பாகத்தையும் செஞ்சிட்ருக்கோம், ஆனால் கூடவே பார்வையாளர் என்ற மனநிலையும் இருக்கட்டும்ங்கிறாங்க பாப்தாதா. பார்வையாளனுடைய மனநிலை இருப்பதனால தன்னுடைய பாகத்தையும் மிக சரியாக செய்வாங்க. ஆனால் பாத்திரத்தினுடைய சொரூபமாக மாட்டாங்க, அதாவது பாத்திரத்தினுடைய வசமாக மாட்டாங்க. Will power இருக்கும், அதாவது ஆத்மாவினுடைய பலம் இருக்கும். என்ன விரும்புகிறீங்களோ, எந்த நேரம் விரும்புகிறீங்களோ அந்த மாதிரி தன்னுடைய சொரூபத்தை தாரணை செய்ய முடியணும். இதைத்தான் வில் பவர்னு சொல்கிறது. வில் பவர்னா பாப்தாதா என்ன சொல்கிறாங்க? என்ன விரும்புகிறீங்களோ, எந்த நேரம் விரும்புகிறீங்களோ அந்த மாதிரி தன்னுடைய சொரூபத்தை தாரணை செய்யணும். அன்பு சொரூபத்திலும் சக்திசாலியான சொரூபம் சேர்ந்து நிரம்பி இருக்கணும். அன்புல மட்டும் சொரூபமாகிடுறது, இது லௌகீக தன்மையாக ஆயிடுது. அன்பு சொரூபத்தின் கூடவே சக்திசாலியான சொரூபமும் இருப்பது, இதுதான் ஆன்மீகத்தன்மை. ஆகையினால சக்திசாலி சொரூபத்தின் கடைசி காட்சியாக பற்றுதலை வென்று நினைவு சொரூபத்தில் இருப்பது என்பதை காண்பிச்சிருக்கிறாங்க. இந்த கடைசி பரீட்சை தான் நினைவு சின்னத்திலும் மகிமை ரூபத்தில் இருக்குது. இதைத்தான் நடைமுறையில் செய்து காண்பித்திருக்கிறார் பிரம்ம பாபா. சாக்கார சம்பந்தம் இருந்தது. உள்ளடக்கும் சக்தி மற்றும் சகித்து கொள்ளும் சக்தி, இந்த இரண்டு சக்திகளினுடைய சொரூபத்தை பார்த்தோம். ஒரு பக்கம் அன்பை உள்ளடக்குவது, இன்னொரு பக்கம் மீதம் இருக்கும் கடைசி கணக்கு வழக்கை சகித்து கொள்ளும் சக்தியினால் முடிப்பது. ஒரு பக்கம் அன்பை உள்ளடக்குவது, இன்னொரு பக்கம் மீதம் இருக்கும் கடைசி கணக்கு வழக்கை சகித்து கொள்ளும் சக்தியினால் முடிப்பது. உள்ளடக்கவும் சகித்து கொள்ளவும் வேண்டும். இரண்டினுடைய சொரூபத்தை செயல்ல பார்த்தோம். தந்தைக்கு குழந்தைகள் மேல் அன்பு இருப்பதில்லையா? அன்பின் கடலாக இருந்த போதிலும் அமைதியாக இருக்கிறார்.
தன்னுடைய உடல்ல இருந்தும் விலகிய நிலை, இதுதான் கடைசி நிலை. இதை நடைமுறையில் காரியம் செய்து காண்பித்தார். இதே இரவு நேரமாகத்தான் இருந்தது இல்லையா? கடைசி பரீட்சையில் நடைமுறையில் முதல் நம்பரில் வந்தார் இல்லையா? சொர்பத்தில் கொண்டு வருவது சுலபமாக இருக்கும், ஆனால் உள்ளடக்குவது இதில் will power வேணும். உள்ளடக்கும் அனைத்து பங்கையும் பார்த்தோம். கர்மத்தினுடைய விளைவை அனுபவிப்பதிலும் உள்ளடக்குவது மற்றும் அன்பையும் உள்ளடக்குவது. கர்மத்தின் விளைவை அனுபவித்ததிலும் உள்ளடக்குவது மற்றும் அன்பையும் உள்ளடக்குவது, இதுதான் will power. Will பவர்னா பாபா என்ன சொல்கிறாங்க? கர்மத்தினுடைய விளைவை அனுபவிப்பதிலும் உள்ளடக்குவது மற்றும் அன்பையும் உள்ளடக்குவது. இதே வில் பவரை கடைசியில் குழந்தைகளுக்கு கொடுத்தார். நல்லது. பாபா வரதானம் கொடுக்குறாங்க. ஒரு தந்தையை தன்னுடைய உலகமாக்கி எப்பொழுதும் சிரித்து கொண்டிருக்கும், பாடிக்கொண்டிருக்கும் மற்றும் பறந்து கொண்டிருக்கும் மகிழ்ச்சி நிறைந்தவர்கள் ஆகுக. ஒரு தந்தையை தன்னுடைய உலகமாக ஆக்கி எப்பொழுதுமே சிரிச்சிட்டு இருக்கணும், பாடிட்டு இருக்கணும், பறந்துட்டு இருக்கணும். அப்படி இருக்கிறவங்க மகிழ்ச்சி நிறைந்தவர்களாக ஆகலாம். பார்வை மூலம் உலகம் மாறிடுச்சுன்னு சொல்கிறாங்க. அப்படி உங்களுடைய ஆன்மீக பார்வையினால் உலகம் மாறிடுச்சு. மேலும் இப்போ உங்களுக்காக தந்தை தான் உலகமாக இருக்கிறார். முந்தைய உலகம் மற்றும் இப்பொழுதைய சமஸ்காரத்தின் வித்தியாசம் ஏற்பட்டுடுச்சு. முன்பு உலகத்தில் புத்தி அலைந்து கொண்டு இருக்குது. இப்போ தந்தையே உலகமாகிட்டார் அப்படின்னா புத்தி அலைவது நின்றுடுது. எல்லைக்கு அப்பாற்பட்ட பிராப்திகளை செய்விக்கக்கூடிய தந்தை கிடைச்சிட்டார் அப்படின்னா வேறு என்ன வேணும்? ஆகையினால சிரித்து கொண்டு, பாடிக்கொண்டு, பறந்து கொண்டு எப்பொழுதும் மகிழ்ச்சி நிறைந்தவர்களாக இருங்க. மாழ மாயா அழ வைத்தாலும் அழக்கூடாதுங்கிறாங்க பாப்தாதா. ஸ்லோகன், மனம் சுத்தமாக இருக்குது அப்படின்னா விரும்பியது கிடைத்து கொண்டே இருக்கும். அனைத்து பிராப்திகளும் இயல்பாகவே உங்கள் எதிரில் வரும். மனம் சுத்தமாக இருந்துச்சுன்னா என்ன விரும்புகிறோமோ அது கிடைச்சிக்கிட்டே இருக்கும். எல்லா பிராப்திகளும் இயல்பாகவே உங்கள் எதிரில் வருங்கிறாங்க பாப்தாதா. நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.